The temple is getting ready for the Mahakumbhabhishekam. இன்னைக்கு Devanugraham Homam. 1st of July 2012, a Sunday. Krishna Krishna. Krishna Krishna. Shri Ekambareshwara, Shri Kamakshi Perumal, Anjaneya Sharanam, Anjaneya Sharanam. Ayyappa, Swami Sharanam Ayyappa, Sharanam Sharanam Ayyappa, Swami Sharanam Ayyappa, Sharanam Sharanam Ayyappa. Narasimha. The scaffolding has been removed. The temple is getting ready for this wonderful Kumbhabhishekam on the 5th of July. Today is the Mahavishnu, Prabhavishnu, Arasa Marathadi Ganapati, Krishna, and Perumal. Testing the microphones and the speakers. That's the public address system with a big Homakundam, gigantic. Nice, nice, nice. Krishna Krishna, 4th of July 2012, a day before the Kumbhabhishekam.
Mahavishnu Prabhavishnuve Om Namo Vishnave Prabhavishnuve எம்பெருமானே. Krishna Krishna. இன்னைக்கு July 4, நாளைக்கு உங்களுக்கு கும்பாபிஷேகம். கிருஷ்ணா ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. எம்பெருமானே, உங்கள் கலசம் ரெடியாக இருக்குது.
மங்கள சலங்கை இசை அருள் புரிய கிண்கிணி நாத ஒலி இடை நெளிய நல்ல மங்கள சலங்கை இசை அருள் புரிய சங்கு சக்கரதாரி கிருஷ்ணன் களி நடனோ சங்கு சக்கரதாரி கிருஷ்ணன் களி நடனோ மனோ எங்கும் நிறைந்ததம்மா அவனுருவம் காயாம்புமே.
अनेकमूर्तिरव्यक्तशतमूर्तिसुधारणः एकोनैकस्य वक्तव्यं यत्तत् पदमनुत्तमं लोकबन्धुर्लोकनाथो माधवो भक्तवत्सलः सुवर्णवर्णो हेमाङ्गो वराङ्गचन्दनाङ्गति वीरः विषमशून्यो कृताशीरकरस्थलः अमाने मानदो अमान्यो लोकस्वामी त्रिलोकदृक् समेधा मेधजो धन्य सत्यमेधाधराधरः तेजो वृषो दुर्धर सर्वशस्त्रवृत्ताम्बरः
ஓம் நமோ பகவதே வாசுதேயா. எங்க பலராமன் ஐயா வணக்கம், நமஸ்காரம்.
சுமகம் சுமம் சுமகம் சுமம் அபவித்ர பவித்ராணா சந்தானஸ்தானம்.
<laughs>
சுவாஹா.
Namaskaram. Again, Krishna, Krishna Krishna. Om Namo Bhagavate Vasudevaya. Namaskaram. Swami Namaskaram.
ஞாசங்கள், மண்டப வேதிகா பூஜைகள், ஜபம், ஹோமம், தத்துவ ஹோமங்கள் ஆகியவை நடைபெற்று காலை 10:30 மணிக்கு ஐந்தாவது கால பூர்ணாகுதி தீபாராதனை நடைபெற்றது. மாலை 6 மணிக்கு சங்கல்பம், புண்ணியவாஜனம், மண்டப வேதிகா பூஜைகள், ஜபம், ஹோமம், விசேஷ மூல மந்திரங்கள், விசேஷ திரவிய ஹோமம் ஆகியவை நடைபெற்று இரவு 8 மணிக்கு ஆறாவது கால பூர்ணாகுதி தீபாராதனை, மந்திர புஷ்பம், அவதாரிகை ஆகியவை மிக சிறப்பாக நிறைவு பெற்று ஜபம், ஹோமம், தத்துவ ஹோமம், கலாஹோமம், ஸ்பர்சாகுதி, நாடி சந்தானம், வசோத்தாரா ஹோமம். அவருடைய திருவருள் ஒன்று மட்டுமே எனக்கு வேண்டும் என்று 1000 ஆண்டுகள் தவம் கிடந்தாலும் அதுபோல நம்முடைய மனம் இந்த கணப்பொழுதிலே எம்பெருமானே கோபாலபுரத்திலே எழுந்தருளி அருள்பாலிக்கக்கூடிய எம்பெருமானே வேணுகோபாலா புல்லாங்குழலை வைத்து உலகத்தை எல்லாம் அழைக்கக்கூடிய பரம்பொருளை சங்கையும் சக்கரத்தை வைத்துக் கொண்டு இந்த உலகத்தை எல்லாம் காத்து ரட்சிக்கக்கூடிய பெரும் பொருளை உன்னுடைய திருவருளை எனக்கு அள்ளித்தா, உன்னுடைய திருவருளினால்
கேட்டுக்கொள்கிறோம்.
நம்புகிறோம். உங்களுடைய ஒத்துழைப்பும் உங்களுடைய ஆதரவும் என்று பிரார்த்திப்போம்.
அங்கேயும் டிவி எல்லாம் வச்சிருக்கு, அது வழியாகவும் பார்க்கலாம்.
சர்வே ஜனாக சுகினோ பவந்து, சர்வே பத்ரம் மா பஷ்யஹ.
All devotees. மாநிலம் நாரணன் விளையாட்டு, நாயகி பெயரில் திருப்பாட்டு, நாயகன் பேரில் திருப்பாட்டு, ஆயர் குல பிள்ளை விளையாட்டு, இந்த அடியவர்க்கு என்றும் அருள் கூட்டு என்று எம்பெருமான் வேணுகோபாலுடைய திருச்சந்நிதியிலே இங்கே மிகச் சிறப்பாக திருக்குட நன்னீராட்டு விழாவிற்காக புனித நீர் கலசங்கள்
எல்லாரும் கொஞ்சம் வழியை விட்டு நில்லுங்க. வைதிகாலாம் கும்பத்தோட வந்துட்டு இருக்கா. யாரும் குறுக்க வராம அந்த பக்கத்துல இருந்து வராம எல்லாரும் வழியை விட்டு நில்லுங்க. அம்மா கொஞ்சம் நில்லுங்கம்மா, இப்படி நில்லுங்க, ஓரமா நில்லுங்க. அவங்க போகட்டும், அவங்க போன அப்புறம் போங்க. கொஞ்சம் வழி விடுங்கம்மா. பக்கத்து கிரவுண்டில் இருந்து நல்லபடியா பார்க்க முடியும். இங்க இருந்து தெரியாம கஷ்டப்படுறவா பக்கத்து கிரவுண்டுக்கு செல்லும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். ஸ்ரீ வேணுகோபால சுவாமியின் கும்பாபிஷேகத்தை காண வந்திருக்கும் பக்த கோடிகளை அனைவரும் தங்களது உடைமைகளை மிகவும் பத்திரமாக பார்த்துக் கொள்ளும்படியும் குழந்தைகளை தங்களுடனே வைத்துக் கொள்ளும்படியும் தமிழ்நாடு காவல்துறையின் சார்பாக உங்களுக்கு அன்பான வேண்டுகோள் விடுக்கப்படுகிறது.
யாகசாலையில் வைத்து பூஜிக்கப்பட்ட புனித நீர் கலசங்கள் இப்போது திருக்குட நன்னீராட்டு விழாவிற்காக ஆலயத்தினுடைய மேல் தளத்திற்கு வருகை தந்திருக்கக்கூடிய அருமையான மங்கள நிகழ்வுகளை நாம் நின்று கொண்டிருக்கிறோம்.
யாகசாலைக்கு மேல இருக்க மண்டபத்துக்கு போய்க்கோங்க. இங்க உள்ள இருக்கிறவங்க தயவு செஞ்சு கொஞ்சம் மாடியில போய் பாருங்க. போயிட்டு எல்லாரையும் போயிடுங்க. மாடிக்கு போங்க, மாடிக்கு போங்க. Upstairs, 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 upstairs.
Hari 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 என்றால் கண்ணா அபயம் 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 உனக்கு அபயம் என்றால் கரியனுக்கு அருள் புரிந்தே அந்த கயத்திடை முதலையின் உயிர் வடித்தாய், கரியனன் இரவுடையாய் கண்ணா காளிங்கன் தலைமிசை நடம் புரிந்தாய், பெரியதோர் பொருளாவாய் கண்ணா பேசரும் பழமறை பொருளாவாய், சக்கரம் ஏந்தி நின்றாய் கண்ணா சார்ங்கம் என்றொரு வில்லை கரத்துடையாய், அக்ஷர பொருளாவாய் கண்ணா அக்கார அமுதுண்ணும் பசுங்குழந்தாய், குற்றங்கள் அழித்திடுவாய் கண்ணா தொண்டர் கண்ணீர்களை துடைத்திடுவாய், தக்கவர் தமை காப்பாய் என்ற சதுர்முக வேதனை படைத்து விட்டாய், வானத்துள் வானாவாய் மண் நீர் தீ காற்றினில் அவையாவாய், மோனத்துள் வீழ்ந்திருப்பார் தவ
மாடிக்கு போயிடுங்க. மாடிக்கு போன ஆசைப்படுறோம், மாடிக்கு போயிடுங்க. நல்லபடியா பார்க்கலாம், மாடிக்கு போயிடுங்க.
தேவதா பிராணாः இவ பிராணாः ஜீவ இவ சர்வேந்திரியாணி
முனிவர் தம் அகத்தினில் ஒளிந்தருவாய், கானத்து பொய்கையிலே தனி கமலமன் மேல் மலர் மிசை வீற்றிருப்பாள், கானத்து செவிதோறும்.
ध्यान प्राणाग्रामण्यो अस्मात् कुम्भादाकर्ष्य अस्मिन् स्तोमविमाने नियोजय।
படுகிறது. நீங்கள் அனைவரும் தங்களது உடைமைகளை பத்திரமாக பார்த்துக் கொள்ளும்படியும் சிறு குழந்தைகளை அழைத்து வந்துள்ளோர் அவர்களை தங்களுடனே வைத்துக் கொண்டு கும்பாபிஷேகத்தில் கலந்துக்கும்படி தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறோம்.
सम्यक् वसुनामक उत्तर प्रसिद्धसूर्यरश्मेः सेनाजत् सुशीलनामक विश्वाचे दिशाचे सर्जकाभ्य अप्सरोभ्यां सहितौ अभ्रूवास्त्र वादरूप प्रत्यस्त्रहस्तौ सेनानि ग्रामण्यौ गन्धर्वौ अस्मात् कुम्भादाकर्ष्य अस्मिन् स्तोमविमाने नियोजयामि। उपरितन प्रसिद्ध सूर्यरश्मेः
Devotees are requested to take care of their personal and belongings and valuables and humble செல்லும்படி மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
उपरितन प्रसिद्ध सूर्यरश्मेः अर्वाग् वसुनामक सूर्यरश्मेः कार्याणि नियोजयामि। यजामहे सुगन्धिं पुष्टिवर्धनम् उर्वारुकमिव मृत्योर्मुक्षीयमात्। ईश्वरकलाः अस्मात् कुम्भाद आकर्ष्य गर्भन्ते अश्विनौ देवावादत्त पुष्करस्रजा सदाशिवकलाः अस्मात् कुम्भादादर्श्य अस्मिन् सर्वविमान् नियोजयामि। आवाहिता भवदा स्थापिता भवदा सन्निहिता भवदा सन्निरुद्धा भवदा अवगुण्डिता भवदा सुप्रीता भवदा सुप्रसन्ना भवदा वरदा प्रसीददा प्रसीददा स्वामिन् सर्वजगन्नाथ बाहुभ्याः அஸ்மினார்பைணஸ்யேன தேஜசே பிரம்மவர்ச்சசாஜாவிழிஞ்ச தேவஸ்தத்வாமரஜப்பிரசவே அஸ்மினார் பாஹுभ्याः ஹஸ்தாஹஸ்தாभ्याம்
ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே.
எல்லாரும் கொஞ்சம் தள்ளி வாங்க, எல்லாரும் முட்டி அடிச்சுட்டு போகாதீங்க.
சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா, கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா, சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா.
எல்லா இடத்துலையும் அபிஷேக நீர் புரோட்சணம் செய்யப்படும். எல்லாரும் கொஞ்சம் பொறுமையாக இருக்கும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். அபிஷேகம் நடந்து கொண்டிருக்கிறது.
மிகச் சிறப்பாக மிக அருமையாக எல்லாம் வல்ல இறைவனுக்கு வேணுகோபாலருக்கு வேணுகோபாலுடைய ராஜகோபுரத்திற்கு ஆங்காங்கே இருக்கக்கூடிய எம்பெருமானுடைய திவ்யமான விமானங்களுக்கு மிகச் சிறப்பாக திருக்குட நன்னீராட்டு விழா என்று சொல்லக்கூடிய பெருஞ்சாந்தி பெருவிழா அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் நிறைவு பெற்றிருக்கிறது.
பூதம் பவித்ரேணைவான்யம் ஆவசந்தமேதா விமானதேவதாभ्यो நமः. சாமம் சமர்ப்பயாமி, ஆதிமணியம் சமர்ப்பயாமி.
எல்லாரும் முட்டி அடிச்சுட்டு வராதீங்க. எல்லாருக்கும் பார்க்க முடியும். எல்லாருமே புரோஷணம் செய்யப்படும்.
உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய ஸ்தூபிகளுக்கு மிக அருமையாக சிகப்பு பரிவை சார்த்தி எம்பெருமானுடைய பராசக்தியினுடைய பேரருளை எல்லோரும் பெற்று சிறந்து வாழ வேண்டும் என்பதாக மிக அருமையான சிகப்பு பட்டினை இங்கே சார்த்தி மக்களுக்கு நன்மைகளை வழங்கக்கூடிய இப்பொழுது செய்து கொண்டிருக்கிறார்கள்.
எல்லாரும் இருக்கிற இடத்துல இருக்கும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கிறோம். வைதிகாலுக்கு வழி விடுங்க. ஹலோ, கொஞ்சம் எல்லாம் கொஞ்சம் வைதிகாலுக்கு வழி விடுங்க. அவர் அபிஷேகம் பண்றதுக்கு வழி விடுங்க. கொஞ்சம் எல்லாரும் பின்னாடி வாங்க, வைதிகாலுக்கு வழி விடுங்க. இப்படி முட்டி அடிச்சுட்டு வராதீங்க. இத்தனை நேரம் அமைதி காத்த நீங்கள் இன்னும் சிறிது நேரம் அமைதி காத்து ஒத்துழைப்பு தரும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
எல்லாம் வல்ல இறைவனுடைய கருணையினாலே நாம் ஆவலுடன் எதிர்பார்த்த திருக்குட நன்னீராட்டு விழா மிகச் சீரோடும் சிறப்போடும் நிறைவு பெற்றிருக்கிறது. ஓங்கி உலகளந்த உத்தமன் பெயர்வாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீர் ஆடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து ஓங்கு பெரும் சென்னல் ஊடுகோல் உகழ பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்டெடுத்த தேங்காலே தின்தோள்
எல்லாரும் அங்கேருந்து புரோஷணம் செய்யப்படும். எல்லாரும்
சோமாய நமः.
மணிவண்ணானின் சேவடி செவியுறும் காப்பு அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவார் நின் வல மார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் சோதி உலாத்துறையும் சுடர் ஆழியும் பல்லாண்டு படைபோர் புக்கு முழங்கும் பாஞ்ச சன்னியமும் பல்லாண்டு என்று எல்லாம் வல்ல இறைவனுக்கு பல்லாண்டு பாடி இப்பொழுது மிகச் சிறப்பாக தங்க விமானத்திற்கு பூஜைகள் நடைபெற்று தீப ஆராதனை நடைபெறக்கூடிய அருமையான கணப்பொழுதிலே நின்று கொண்டிருக்கிறோம்.
ஈசானாய நமः. விமானதேவதாभ्यो நமः. தாராமணிபரிமளபத்திர சமர்ப்பயாமி.
எல்லாம் வல்ல எம்பெருமானுடைய திருவருள் கருணையினாலே மிகச் சிறப்பாக தங்கத்தினாலே சென்னையிலே முதன் முதலாக ஆலயத்திலே கோபுரத்திலே ஸ்தூபியிலே தங்கத்தினாலே கோபுரத்தை அமைத்து இப்பொழுது திருக்குறள் நன்னீராட்டு விழா நடைபெற்று இப்பொழுது தீப ஆராதனை நடைபெறக்கூடிய அருமையான கணப்பொழுதிலே நாம் நின்று கொண்டிருக்கிறோம்.
நீரானது அனைவரும் மீதும் புரோட்சணம் செய்யப்படும்.
எல்லாம் வல்ல இறைவனுடைய கருணையினாலே எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்ந்து அனைத்து மக்களும் மிகச் சிறப்பாக வாழ வேண்டும் என்ற பெருங்கருணையை சிந்தித்து மனதிலே தேக்கி இறைவனுடைய கருணையை எல்லோரும் பெற்றுக்கொள்ள இறைவனுடைய திருவருளை பிரார்த்திக்கிறோம்.
அனைவரும் இருக்கும் இடத்திலேயே இருக்கும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். கோவிலுக்குள் முண்டி அடித்துக் கொண்டு இப்பொழுது வர வேண்டாம். எல்லார் மீதும் புரோஷணம் செய்யப்படும். அனைவரும் தாங்கள் இருக்கும் இடத்திலேயே இருக்கும்படி மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
நதத்ர சூர்யோ பாத
இப்பொழுது தீப ஆராதனை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை, அருட்பெருஞ்சோதி, அருட்பெருஞ்சோதி, தனிப்பெருங்கருணை,
சர்வம் சர்வம் தஸ்ய சர்வமிதம் விபாதி ராஜாதிராஜாய பிரசக்யசாலினே நமோ வயம் மே ஸ்ரவணாய
கண்ணனை கண்ணக்கமலையை எண்ணிலும் பக்தர்களுக்கு கண்ணனை சிவன்
பக்த கோடிகளே, உங்களுக்கு மீண்டும்
கண்ணனையானவர் காவல் கருணையும் கண்ணனையானவர் கலாபியத்தையாம் அடிகின்றோமே கருணையினாலே தீப ஆராதனை நடைபெற்று அருமையான களப்பணியிலே
கூடும் உங்களுடைய கேட்டுக்கொள்கிறோம்.
சூரியநாராயண சுவாமினே
நாம் நின்று கொண்டிருக்கிறோம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, இறைவன் திருவருளாலே வாழ்க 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 என்று பிரார்த்திக்கிறோம்.
ஆச்சமனீயம் சமர்ப்பயாமி, மந்திரபுஷ்பம் சமர்ப்பயாமி, ஸ்வர்ணபுஷ்பம் சமர்ப்பயாமி, நமஸ்தாபிச்சாரான் சமர்ப்பயாமி. ஓம் த்ருவந்தே ராஜா வருணோ த்ருவந்தே.
இருக்கும் இடத்திலேயே இருந்து அபிஷேக நீர் சோஷணத்தினை பெற்று ஸ்ரீ வேணுகோபால சுவாமியின் திருவருளை பெறும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். இருக்கும் பக்த கோடிகளை தாங்கள் தங்கள் உடைமைகளையும் மற்ற விலையுயர்ந்த பொருட்களையும் பத்திரமாக பார்த்துக் கொள்ளும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். இது காவல்துறையின் அன்பான அறிவிப்பு. இங்கு கூடியிருக்கும் பக்த கோடிகள் அனைவரும் உடைமை பார்த்துக் கொள்ளும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். இல்ல பிளீஸ், எல்லாரும் வராங்க, விடாங்க பிளீஸ். மேல இருக்கிறவங்கெல்லாம் கொஞ்சம் கீழே இறங்கி வந்துருங்க. வாலண்டியர்ஸ்க்கு ஒத்துழைப்பு கொடுங்க. எல்லாம் வரிசையில வந்து தரிசனம் பண்ணிட்டு போகிறதுக்கு கூடிய சீக்கிரம் இப்போது அனௌன்ஸ்மெண்ட் வரும். அதுக்கப்புறம் உங்களெல்லாம் தரிசனத்துக்கு அலோவ் பண்ணுவாங்க. அது வரைக்கும் பொறுமை காக்கும்படி பக்தர்கள் எல்லாரையும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். எல்லாரும் வரிசையாக நின்று கோபுர தரிசனத்துக்கு வரலாம். எல்லாரும் வாசல் வழியாக வந்து பின் இறங்கி பிரசாதத்தினை பெற்றுக்கொண்டு செல்லும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
இல்ல அங்க இருக்கிற அவருக்கு.
எல்லாரும் மேல வந்து நிற்காம சீக்கிரமாக.